வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே கிட்ட பேசுகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் என் குடும்ப விஷயத்தில் தலையிடாத, உன் கம்பெனி விஷயத்தில் இனிமேல் கௌதம் எந்த ஒரு தலையிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன இலக்கியா இது புதுசாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களே, போட்டிக்கு போட்டியாக தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, போட்டிக்கு போட்டி போட்டால் ரெண்டு பேருக்கும் தான் நஷ்டம், அதை விட்டுட்டு எங்கள் போக்கில் நாங்கள் போகிறோங்க, உன் போக்கில் நீ போ, நேர்மையாக நீ முன்னேற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதானே பார்த்தேன், என்கிட்ட நீ எதுக்கு டீலிங் பேசுறேன்னு சொல்லிட்டு நேர்மை நேர்மைன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா நேர்மையை நீங்கள் மட்டும் தான் கடைப்பிடிக்கிற மாதிரி பேசினிருக்கீங்க, ஏன் நேர்மெல்லாம் எங்ககிட்ட இல்லையா, எங்களெல்லாம் பார்த்தா நேர்மை இருக்கிற மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் வாக்குவாதத்துக்கு வரான். இப்போ இலக்கியா எதுக்காக ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் கம்பெனிலே ஒரு கருப்பாடு இருக்குது, அது நம்ம இலக்கியாவுக்கு சாதகமான ஆடு. அந்த ஆடு அங்கே வந்து நம்ம எஸ்எஸ்கே கிட்ட ஒரு சைன் வாங்கின்னு போக போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே தெரியாமல் அந்த பேப்பரில் சைன் பண்ணணும், அதுக்கு அவரை நல்லா ப்ரெஷர் பண்ணி விடணும். அந்த சமயத்தில் கரெக்டாக இவங்க வந்து இந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும், அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும்னு கேட்டுன்னு இருக்காங்க. எஸ்எஸ்கேவும் படித்து பார்க்காம சைன் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து ஒரு பில்டிங் பெருசாக அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி எல்லாருக்கும் ஷே இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருந்தார். அதை வந்து கெடுக்கிறதுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டவே இவர் பேரில் மாற்றின்னு இருந்தார் எஸ்எஸ்கே யாருக்கும் தெரியாமல். அதை திரும்ப வாங்குறதுக்கோசம் தான் அந்த பிளானு. இப்போ வந்து அந்த கையெழுத்தும் போட்டார். அந்த டாக்குமெண்ட்டு நம்ம இலக்கியா கிட்ட போயிடுச்சு. உடனே நம்ம இலக்கியா பார்க்கணுமே, கொஞ்ச நேரம் இருந்து என்ன எஸ்எஸ்கே டாப்பு டுக்குரே போடா டூப்பு டக்கரே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் எஸ்எஸ்கே வந்து ஏ என்ன உன்னோட அப்பார்ட்மெண்ட்டோட எல்லா டாக்குமெண்ட்டும் என்கிட்ட தான் இருக்குது, எல்லாமே என் பேரில் தான் இருக்குது, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியாடா கொஞ்சம் நான் ஒன்று வாட்ஸ்அப் பண்ணிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் உடனே பக்குன்னு திக்குன்னு இருந்து என்னடா இது நான் சைன் போட்டு தந்தேனா, எப்படா கௌதம்கே என் சொத்து எல்லாத்தையும் மாற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே சும்மா கூனி குருவி போய் நின்று இருக்காரு. கொஞ்ச நேரம் இருந்து இப்போ என் டாக்குமெண்ட் எனக்கு வரல, அடுத்த செகண்டே நீ உன் சொத்து எல்லாமே எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சைன் பண்ணி வச்சுக்க, இதை வச்சு உன்னவே உன் கம்பெனியை விட்டு துரத்தி அடிக்க முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோயோ என்னடா இது எனக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்தில் பயந்து உக்காந்து இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் பேசி யூஸ் இல்லை, சைலண்டாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு வாயை முடியும் சைலண்டாக ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்து கும்மு கும்மா அழுதுன்னு இருக்காரு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க நம்ம தலைவன் கௌதம் வந்து வேற லெவல் இலக்கியா நீ வேற லெவலில் தரமான விஷயங்கள்லாம் நல்லாவே தரமாக செஞ்சிருக்க, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு கும்முன்னு பார்ப்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலும் கார்த்தியோட லைஃப்பை நினச்சாதாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கார்த்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு இந்த இடத்துல வந்து நின்று இருக்காரு. அப்படிப்பட்ட அவரை ஒரே அடியாக சரிச்சு விட்டாலே அந்த அஞ்சலி அவளை சும்மா விடக்கூடாது, அந்த துரோகி அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. பேசுறதோட மட்டும் இல்லாமல் அவளை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமான ஒரு குறிக்கோளில் இருக்காங்க. பாப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அந்த ரூம்லேயே இருந்துன்னு எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா அது அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பேசின்னு இருக்கா. பைரவிக்கு ஃபோன் பண்ணால் பைரவி வந்து சீ போன வேடி நம்பிக்கை துரோவி, என் கூடவே இருந்து எனக்கே நீ எதிராக எல்லா வேலையும் செஞ்சிருக்க, இது எதுவுமே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைய ஏமாத்திருக்கா, நீங்கள் மட்டும் உங்கள் பிள்ளைய ஏமாற்றாமல் அப்படியே வளர்த்துருந்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கு பேச்சு ஏட்டிக்கு ஏட்டியாக பேசின்னு இருக்கா. உடனே கடுப்பான நம்ம பைரவி வந்து உன்னை வந்தால் கொன்றுவோம் போன வேடின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் யாரும் பேசுவாங்களா பேச மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க விருப்பம், நாம் என்ன சொல்கிறது இருக்கு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.